Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் ரோடு ரொம்பவே பரபரப்பாக இருக்கிறத பார்க்குறோம். இங்கே கடையில் இருக்கிற கடைக்காரரும் ரொம்ப பரபரப்பாக வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்த ஒரு ஆள் இதை பார்க்குறாரு. இந்த கடைக்காரர் ரொம்ப முக்கியமான வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு, இப்போதைக்கு நம்மளை திரும்பி பார்க்க போகிறதில்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டவர் மெதுவாக கடை பக்கத்தில் வந்து அவரோட ஃபோனை எடுத்துட்டு ரொம்ப வேகமாக நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. எப்படியெல்லாம் வேலை பார்க்குறாங்க பாருங்க. இங்கே பட்டப்பகல் நேரத்தில் தெரு லைட்டே கழட்டி எடுக்கலாமா அப்படின்னு வேகமாக அந்த மின்கம்பத்தில் ஏறிட்டு இருக்கிற ஒரு ஆளை தான் பார்க்குறோம். உடனே அவரை கீழே இறங்கி வர சொல்லி கையோடு பிடிச்சாச்சு. எப்படி எல்லாரும் பிஸியாக இருக்கிறதுனால நம்மளை யாரும் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு நினைப்பில் இவ்வளோ உயரத்துக்கு ஏறினார் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கடை தெருவில் நடக்கிற நம்ப முடியாத சம்பவத்தை தான் பார்க்குறோம். இந்த தெருவில் இருக்கிற கடையில் சுற்றி சுற்றி எல்லாருமே பொருட்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு லேடி பொருள் எடுத்து கையில் பார்த்துட்டு அப்படியே கடைக்காரர் அந்த பக்கம் திரும்புற நேரம் பார்த்து இந்த லேடிகிட்ட கொடுத்துட்றாங்க. இந்த லேடி அப்படியே எல்லாத்தையும் பேக்கில் போட்டு எவ்வளோ சேர்த்துருக்குறாங்க பாருங்களேன். இந்த சின்ன கடையில் மட்டுமே 2-3 பொருட்களை எடுத்து பையில போட்டாச்சு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் பைக்கில் 2 பேர் வந்து ரோட்டில் எந்த ஆட்களும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதும் ஒருத்தர் பைக்கை விட்டு கீழே இறங்கி இந்த காரில் என்னென்ன எடுக்க முடியுமோ அதெல்லாம் எடுக்கிறதுக்கு பார்க்குறாரு. கார் இருக்கிற தெருவா பார்த்து தேடி வருவாங்க போல. பைக் இருக்கிறதுனால யாராவது பார்த்தா கூட உடனே பைக் எடுத்துட்டு ஓடிடலாம் அப்படிங்கிற தைரியம் தான். அடுத்தது இங்கேருந்து வீடியோவில் பார்க்குறது இந்த லேடி கார் ஓட்டிட்டு இருக்கிறாங்க. கார் பக்கத்துல ஒருத்தர் வந்து ஏதோ பேச்சு கொடுக்குறாரு. இந்த கார் கண்ணாடியை திறக்கவும் சொல்றாரு. காருக்கு வழி விடாம 2 பேர் வெளியே நிற்கிறதுனால வேற வழியே இல்லாம அந்த கண்ணாடியை திறந்து என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. என்னென்னவோ பேசிட்டு அந்த பக்கம் பார்க்க சொல்லி சைகை காட்டுறாரு. இந்த லேடியும் அங்கே என்ன இருக்குது அப்படின்னு திரும்பி பார்த்தா அந்த நேரத்தில் அந்த ஆள் வந்ததே உள்ள இருந்து பேக்கோ பர்ஸோ ஃபோனோ எதையோ ஒன்று தூக்கிட்டு போறதுக்காக தான். இந்த லேடி அந்த பக்கம் திரும்ப சொல்லிட்டு சீட்டில் வச்சிருந்த ஃபோனை அப்படியே தூக்கிட்டு போயிட்டாரு. இப்படியெல்லாம் திட்டம் போட்டு வராங்க பாருங்களேன். இது கொஞ்சமும் எதிர்பார்க்கவே இல்லை. சுற்றி இருக்கிற விஷயங்களை தான் நம்ம பார்ப்போம். பக்கத்துல இப்படி திசை திருப்புற வேலையெல்லாம் கூட நடக்கும் போல. எல்லாம் சரியாகி காரை ஓட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது வேணும்னே ஒருத்தர் பைக்ல வேகமா வந்து இந்த கார் கண்ணாடியை தட்டிட்டு போறாரு. இது இந்த கார் கண்ணாடியை திறக்க வைக்கிறதுக்கான வேலை தான். எப்படி இதை தட்டிட்டு போகும்போது எதுக்காக தட்டுனீங்க அப்படின்னு கேட்கறதுக்காக திறப்பாங்க. எதிர்பார்த்த மாதிரியே கார் கண்ணாடியை திறந்த அடுத்த செகண்டே ஒரு ஆள் மெதுவா பக்கத்துல வந்தாரு. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுட்டு அப்படியே உள்ள இருக்கிற போனை பிடுங்கி வாங்கிட்டு போயிட்டாரு. எப்படியெல்லாம் தயாரா இருக்கிறாங்க பாருங்களேன், பாக்குறதுக்கே நம்ப முடியல தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ரெண்டு லேடிஸ் வந்து இந்த பேக் வாங்குறதுக்காக இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த லேடியோட பைக்கே பக்கத்துல தான் நிக்குது. ஆனா அந்த பைக்லேயே பேக்கையும் விட்டுட்டு வந்திருக்காங்க. பைக் நம்ம பக்கத்துல தானே இருக்குது அப்படிங்கிற எண்ணம் தான். ஆனா அந்த வழியை ஒருத்தர் நடந்து வந்தாரு. இந்த லேடி பேக்கை செலக்ட் பண்றதுல ரொம்ப மும்முரமா இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் வேகமா அந்த பேக்ல இருந்து பர்ஸை எடுத்து அப்படியே சாக்கு பையில போட்டுட்டு ஆள் அங்கிருந்து வேகமா கிளம்பிட்டாரு. அது அங்கிருந்து சிசிடிவி கேமராவில ரொம்ப தெளிவா பதிவாயிருக்கு பாருங்க. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல காருக்குள்ள பொருட்கள் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட இந்த ஆளு மெதுவா பக்கத்துல வந்து அந்த காரோட ஜன்னலை எப்படி உடைக்கிறாரு பாருங்களேன். மெதுவா உடைச்சிட்டு அப்படியே உள்ள இருக்கிற பொருட்களை ஒண்ணு ஒண்ணா எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. பக்கத்துல பைக் நிறுத்துறதுக்காக வந்த ஆளு அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சிருப்பாங்க. ஆனா அவரு இப்படி ஒரு வித்தியாசமான வேலையை பார்த்துட்டு இருக்கிறாருன்னு யாருக்கும் தெரியாது.
எல்லாத்தையும் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஹெல்மெட்டை போட்டுட்டு அப்படியே பைக் எடுத்துட்டு ஆள் கிளம்பியாச்சு. சுற்றி சுற்றி எப்பவும் பார்த்து தான் இருக்கணும் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நடக்கிறது ரொம்ப வித்தியாசமானது. இங்கே இந்த இடத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க, பரபரப்பாக வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரி ஒரு கண்ணாடி உண்டியல் வச்சிருப்பாங்க. விருப்பப்படுறவங்க அதில் பணம் போட்டு வைக்கலாம், தேவைப்படுறவங்களுக்கு அந்த பணம் போய் சேரும். ஆனால் அந்த உண்டியலே தூக்குறதுக்கு ஒரு ஆள் வரும்னு யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. எல்லாரும் பரபரப்பாக வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால மெதுவாக ஆள் உண்டியலை தூக்கிட்டு அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போயாச்சு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற லேடி முகத்தெல்லாம் நல்லா மூடிட்டு கரெக்டாக அந்த டிராயரில் வந்து வேணுங்கிறத தேடிட்டு இருக்கிறாங்க. ஆள் யாரும் இல்லை அப்படின்னா டேபிளை பூட்டி சாவியை கையோடு கொண்டு போகிறது தான் நல்லது போல. ஒரு நிமிஷத்துல வேலையை முடிச்சிடுறாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஒரு சாமியார் மாதிரி ஒரு ஆள் பக்கத்துல வந்து இவர்கிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சாரு. கடைசியில என்னவோ ஏதோ வசியம் பண்ண மாதிரி இவரோட செயின் பணம் எல்லாத்தையும் அவரே கழட்டி கொடுக்குறாரு பாருங்களேன். கேட்டது எல்லாத்தையும் கொடுத்துட்டே இருக்கிறாரு. இது எல்லாம் அங்க இருக்கிற கேமராவில் அப்படியே பதிவாயிருக்கு. யாரும் இல்லாத நேரங்கள்ல தனியா இருக்கும்போது யாராவது பேச்சு கொடுக்கறதுக்கு வந்தாலே ரொம்ப நேரம் பேசக்கூடாது போல. பேசி பேசிய கடைசியில அவர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டாரு பாருங்களேன். கொண்டு வந்த துண்டுல எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு அப்படியே மூட்டை கட்டிட்டு ஆள் அங்கிருந்து கிளம்பியாச்சு. எப்படிதான் இதெல்லாம் நடந்தது அப்படின்னு இந்த கேமராவில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல கேட்டு திறந்து மெதுவா உள்ள நுழையிற ஒரு ஆள் தான் பாக்குறோம். தலையில ஹெல்மெட்டோட எதையோ எடுத்துட்டு போறதுக்காக தான் ஆள் வந்திருக்கிறாரு. அங்க நிறைய துணி காய போட்டிருக்கிறாங்க. அதுல ஒரு 4 துணியை தூக்கி சட்டைக்குள்ள வச்சுட்டு மெதுவா நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி துவைச்சு போட்ட துணியை எடுத்துட்டு போறதுல அப்படி ஒரு ஆனந்தம் போல. யாரும் பாக்குறாங்களான்னு சுத்தி சுத்தி பார்த்துட்டு துணியை எடுத்துட்டு எவ்வளவு வேகமா ஆள் நடக்க ஆரம்பிச்சுட்டாரு பாருங்க. எதை எதையோ தூக்கிட்டு போறதை பார்த்திருப்போம். இது கொஞ்சம் நம்ப முடியாத விஷயம்தான். ஆனா ஆளுக்கும் அவர் செஞ்ச வேலைக்கும் சம்பந்தமே இல்லை. அடுத்தது இங்கிருந்து வீடியோல பாக்குறது இந்த காருக்கு அந்த பக்கத்துல இருந்து ஒருத்தர் மெதுவா நடந்து இந்த காரையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிறாரு. காருக்குள்ள இருக்கிற ஆளை வெளியே வர வைக்கிறது தான் ஐடியாவே. அந்த காருக்கு வெளியே கொஞ்சம் பொருட்கள் எல்லாம் அப்படியே போட்டுட்டு உள்ள இருக்கிற ஆளை தட்டி கூப்பிடுறாரு, இதெல்லாம் உங்களோட தான் பாருங்கன்னு. காருக்கு வெளியே ரோட்ல அப்படி என்ன கிடக்குதுன்னு பாக்குற ஆர்வத்துல அப்படியே கதவை திறந்து வெளியே வந்தாச்சு. இந்த ஆள் அப்படியே அந்த பக்கமா போய் அந்த டோரை திறந்து உள்ள இருக்கிற பேக்கை தூக்கிட்டு ஆள் எஸ்கேப் ஆயாச்சு. பல யோசனைகளோட தான் வருவாங்க போல. வெளியே வந்த இந்த லேடி இந்த ஆள் போட்டுட்டு போன பொருள் எல்லாம் மெதுவா எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அங்க பேக் பறி போன விஷயம் தெரியாம. இதே மாதிரி தான் இங்க இந்த வீடியோல பாக்குற லேடி ரொம்ப வேகமா கார் எடுத்துட்டு கிளம்புறதுக்கு தயாராயாச்சு. காருக்கு பின்னாடி ஏதோ ஒரு பொருளை போட்டு வச்சிருக்காங்க இந்த லேடியை திசை திருப்புறதுக்காக. ஆனா அந்த லேடி முதல்ல அதை கண்டுக்காம கார் எடுக்கிறதுக்காக தான் போறாங்க. ஆனா மறுபடியும் வந்து அதை கொஞ்சம் தள்ளி போட்டுடலாம் அப்படின்னு நினைச்ச அந்த நேரம் பார்த்து ஒரு ஆள் பக்கத்திலே தான் தயாரா இருந்திருக்கிறாரு. இதுதான் நேரம் அப்படின்னு மெதுவா போய் அப்படியே கதவை திறந்து உள்ள இருந்து பேக்கை தூக்கிட்டு போறாரு பாருங்க. ஆக மொத்தத்துல நம்மளை கண்காணிக்கிறதுக்காக நம்மளை சுத்தி சில பேர் இப்படி இருப்பாங்க போல. ரொம்ப உஷாரா தான் இருக்கணும். எங்க இந்த வீடியோல பாக்குறது நல்ல மழை பெய்யும் போது ஆறு நிறைஞ்சு ஆத்துல இருக்கிற தண்ணியெல்லாம் ஊருக்குள்ள புகுந்து ஊரே வெள்ளக்கடை மாறி போகும். அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை தான் இங்க பாக்குறோம். இருக்கிற மதில எட்டி தாவி அந்த பக்கம் போகலாம் அப்படின்னு எல்லாரும் நீச்சல் அடிக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா நினைச்சு பார்க்க முடியாத நேரத்துல மதில் மொத்தமாவே அந்த இருந்த இடம் தெரியாம அப்படியே ஆத்தோட வேகத்துக்கு போகுது. பாதி பஸ்ஸே மறையிற அளவுக்கு அவ்வளவு தண்ணி. நீச்சல் தெரிஞ்சவங்க கொஞ்சம் நீச்சல் அடிச்சு சமாளிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ரோட்ல ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்கிறாரு. அந்த ரோட்டுக்கு நடுவுல ஒரு பெரிய பள்ளமே இருக்குது. நடந்து போயிட்டு இருந்தவர் இதை கவனிக்காததுனால கரெக்டாக அதில் தட்டி பள்ளத்துக்குள்ளே ஆள் விழுந்துட்டாரு. அவர் விழுந்ததை கரெக்டாக ஒருத்தர் பார்த்துட்டாரு. அவர் தூக்குறதுக்காக ரெடியாக நிற்கிறாரு. ரோட்டுக்கு நடுவில் யாராவது பள்ளம் வைப்பாங்களா? அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கூரை மேலே ஏறி வேலை பார்த்துட்டு இருந்தவர் கூரையோடு சேர்ந்து வழுக்கி கீழே விழுறதை தான் பார்க்குறோம். அந்த கூரை இன்னுமே சரியாக மாட்டி வைக்கல. சரியா பொருந்தாததுனால அப்படியே சறுக்கிட்டு வந்துடுச்சு.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ட்ரக்கில் வந்து எல்லா தேங்காவையும் வெளியே எடுத்து வைக்கிற வேலையை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வேலையெல்லாம் முடிஞ்சுது. ட்ரக்கில் 2-3 பேர் இன்னுமே நிற்கிறாங்க. ஆனால் அந்த ட்ரக்கு திடீர்னு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிருக்கு. டிரைவரே இல்லாமல் தன்னால் ஓடி போய் அந்த பள்ளத்தில் விழுந்திருக்கு பாருங்க. ஏதோ சின்ன பள்ளமாக இருந்ததுனால இதோட போச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இருக்கிற சேரெல்லாம் ஒரு பக்கமாக ஒதுக்கி போடலாம் அப்படிங்கிறதுக்காக வண்டி உள்ளே வந்தது. ஆனால் கடைசியில் வந்த வண்டியை அந்த சகதிக்குள்ளே சிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் பைக்கில் ஒருத்தர் போயிட்டு இருக்கிறத பார்க்குறோம். பக்கத்துலேயே ஒரு பெரிய லாரி வருது. இந்த மாதிரி பெரிய வண்டிகள் வரும்போது அது மெதுவாக திரும்பி போகிறதுக்கே கொஞ்சம் இடம் வேணும். இந்த பைக் அந்த லாரிக்கு ரொம்ப பக்கத்தில் இருந்ததுனால தடுக்கி கீழே விழுற மாதிரி ஆயிடுச்சு. ஏதோ இதோட போச்சேன்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப பெரிய பாரத்தை ஏற்றி கொண்டு போயிட்டு இருக்கிற ஒரு லாரியை தான் பார்க்குறோம். முதல்ல நேராக இருந்த பாரம் அதுக்கப்புறம் ஒரு பக்கமாக சரிஞ்சு சரிஞ்சு இந்த அளவுக்கு சரிஞ்சிருக்கு. எதிரில் வந்து டெம்போல தட்டி எந்த அளவுக்கு ஆயிடுச்சு பாருங்க. கட்டி வச்சிருந்த மூட்டை திறந்ததுனால இருக்கிற மரத்தூள் எல்லாம் ரோட்டுக்கு வந்துடுச்சு. ரெண்டு வண்டியில ஏற்ற வேண்டியதை ஒரே வண்டியில ஏற்றி கொண்டு போயிடலாமான்னு யோசிச்சதுனால வந்தது இது. எங்க இந்த வீடியோல ரொம்ப வித்தியாசமா வேலை பார்க்குற ஒருத்தரை தான் பார்க்குறோம். இந்த சின்ன டெம்போல மணலை ஏற்றிட்டு இருக்கிறாராம். ஆனால் மணல் முடிஞ்ச அளவுக்கு நல்லாவே நிறைஞ்சிடுச்சு. இதுக்கு மேலே ஏற்றுறதுக்கு வழி இல்லை. ஆனால் இன்னும் கொஞ்சம் மணல் தானே, இதையும் எப்படியாவது ஏற்றிடலாம் அப்படின்னு அதையே செஞ்சிட்டு இருக்கிறாரு. ஆனால் அதுக்குள்ள அந்த டெம்போ ஒரு பக்கமாக திறந்து இன்னொரு பக்கம் மணல் கொட்டவே ஆரம்பிச்சிருக்கு. இவர் ஒரு பக்கம் அள்ளி அள்ளி போட இன்னொரு பக்கம் கொட்டிக்கிட்டே இருக்கு. இந்த வேலை இன்னைக்கு முடிஞ்ச மாதிரி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப வித்தியாசமா பெயிண்ட் அடிக்கிற ஸ்டைலை தான் பார்க்குறோம். தலைக்கு மேலே பெயிண்ட் அடிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு மொத்தமாக குளிச்சுட்டா இருப்பாருங்களே. இப்படி ஒரு பெயிண்டரை உலகத்திலே பார்த்துருக்க முடியாது. வேலையில எந்த அளவுக்கு மும்முரம் அப்படிங்கிறது இது பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். ஆள் மொத்தமாகவே குளிச்சு முகமெல்லாம் கூட பெயிண்ட் ஆயிடுச்சு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப வித்தியாசமாக வேலை பார்க்குற 3 பேர் தான் பார்க்குறோம். 3 பேர் சேர்ந்து வேலை செஞ்சால் அந்த வேலை சீக்கிரமாக முடியும். ஆனால் இந்த வேலை எத்தனை நாள் ஆனாலும் முடியாது. ஒருத்தர் இந்த பக்கம் மண் அள்ளி போட, அதே மண்ணை இன்னொருத்தர் இந்த பக்கம் அள்ளி போட, அந்த மண் என்னவோ சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே தான் இருக்குது.